JM கோஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். தேர்தல் ஆணையத்திற்கு எனது கருத்தை பதிவு செய்கிறேன். இந்திய தேர்தல் ஆணைய முறையே தவறானது. 10% வாக்கு கூட வாங்கக்கூடாத கட்சியை மட்டும், 10% வாக்கு வாங்கக்கூடிய கட்சியை மட்டும்தான் தேர்தல் கமிஷன் பதிவு செய்ய வேண்டும். தற்போது உள்ள நிலையில் பணம் உள்ளவர்களெல்லாம் ஜாதியை கூறி பணத்தை வைத்து கட்சியை பதிவு செய்யக்கூடிய அமைப்பு அனைத்தையும் தடை செய்ய வேண்டும். தேர்தல் திருவிழாவுக்கு திருவிழா கூட்டணி என்ற பெயரில் கூட்டணி அமைத்து மக்களை ஏமாற்றும் அரசியல் கட்சிக்கு முடிவு கட்ட தனித்துத்தான் நிற்க வேண்டும். கூட்டணி ஆட்சி முறை ரத்து செய்து ஜனநாயகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி நடத்தும் கேலிக்கூத்து. தேர்தலில் நிற்பது ஒரு கட்சி, வெற்றி பெற்றவுடன் ஆளுங்கட்சியில் சேர்ந்து பணம், பதவி தான், பணம் தான் முக்கியம். அது தடுக்கப்பட வேண்டும். இதே நிலை தொடர்ந்தால் மாவட்டந்தோறும் அரசியல் கட்சிகள், தாலுகாவுக்கு ஒரு அரசியல் கட்சி, ஊருக்கு அரசியல் கட்சி தோன்றி அரசியல் கட்சி தூங்க தடை விதிக்க வேண்டும். அரசியல் சட்டம் கேலிக்கூத்தாக்கப்படுவதை தடுக்கப்பட வேண்டும். கூட்டணி ஆட்சி என்ற பெயரில் கூத்தடிக்கும் நிலைக்கு தடை விதிக்க வேண்டும். தேர்தல் கமிஷன், மத்திய அரசும் தேர்தலுக்கு புதியதோர் சட்டத்தை உருவாக்கி ஜனநாயக கூத்தை தடுக்கப்பட வேண்டும். வணக்கம், நன்றி.